ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் ஆழ்மனதில் ஆயிரம் சக்திகள் நாவல் பகுதி 18. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். பிறைசூடன் வீட்டை அடையும் போது சயூரி மிகவும் பதற்றத்தோடு வீட்டு வாசலில் குறுக்கும் நெடுக்கும் நடந்து கொண்டிருந்தாள். அந்த ஒற்றையடி பாதை வழியாக ஒரு நடைப்பிணம் போல் நடந்து வரும் பிறைசூடனை கண்ட சயூரி வேகமாக அவனை நோக்கி ஓடி வந்தாள். அவள் கையில் அவனது செல்போன். அதை பிறைசூடனிடம் நீட்டியவள், மகிழன் நிறைய தடவை போன் பண்ணிட்டான், ஏதோ அவசரமாம், உடனே கூப்பிட சொன்னான். எதுவும் அறியாதவள் போல் கூறியவள், நீங்க வெளியே போகும்போது செல்போன் எடுத்துட்டு போக மறந்துட்டீங்களா என்று கேட்டாள். ஆம் என்று தலையசைத்தவன், சயூரி, நீ வெளியே எங்கேயாவது போயிருந்தியா என்று கேட்டான். அவனிடம் கஸ்தூரியின் வீட்டிற்கு சென்ற செய்தியை சொல்ல வேண்டாம் என்றுதான் முதலில் நினைத்தாள். ஆனால் அவனது இந்த கேள்வி அவனிடம் எப்படி உண்மையை கூறாமல் இருக்க முடியும்? ஆமா, நான் கஸ்தூரி வீட்டுக்கு போயிருந்தேன். கஸ்தூரி வீட்டுக்கா? எதுக்கு? அவனது வார்த்தையிலும் பார்வையிலும் சந்தேகம் துளைத்தெடுக்கிறது. அதை உணர்ந்த சயூரி, ஏன் என்னாச்சு என்று கேட்டாள். சயூரி, நீ எனக்கு தெரியாம ஏதாவது திட்டம் போடுறியா? அப்படி ஏதாவது இருந்தா அதை மறைக்க வேண்டிய அவசியம் இல்ல. எதுவா இருந்தாலும் என்கிட்ட நீ வெளிப்படையாவே சொல்லலாம். தேவையில்லாம உன்னை நீயே களங்கப்படுத்திக்கிட்டு என்கிட்ட இருந்து பிரிஞ்சு போகணுன்ற அவசியம் இல்ல. நீங்க என்ன சொல்றீங்க? எனக்கு எதுவும் புரியல. சயூரி, நான் வீட்டுக்கு வர்ற வழியில உன்னையும் ஒரு இளைஞனையும் ரொம்ப தப்பா பார்த்தேன். அதுவும் ரோட்டிலேயே கட்டி பிடிச்சிட்டு நின்னீங்க. அவன் கூறியதை கேட்டு அதிர்ந்த சயூரி, என்ன சொன்னீங்க? நான் ஒரு இளைஞனை கட்டி பிடிச்சிட்டு அதுவும் ரோட்ல நின்னேனா? ஆமா, அதை நான் என் கண்ணாலேயே பார்த்தேன். அவனது வார்த்தைகளை கேட்டு அவள் உடல் கூசியது. நான் அப்படிப்பட்ட பொண்ணு இல்ல சார். தெரியும், நீ அப்படிப்பட்ட பொண்ணு இல்லைன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அப்புறம் எதுக்கு இந்த நாடகம்? என்ன மாதிரியே நீயும் பயப்பட ஆரம்பிச்சிட்டியா நான் உன்னை கொலை பண்ணிடுவேன்னு? அதனாலதான் என்கிட்ட இருந்து பிரிஞ்சு போக இப்படி ஒரு நாடகத்தை ஆடுறியா? அது நாடகமே ஆனாலும் உன்னை நீயே களங்கப்படுத்திக்கிற சயூரி, அது தேவையில்லை. பிரியணும்னு நீ விரும்புறேன்னா பிரிஞ்சிடலாம். சயூரி, என்னால உனக்கு ஏதாவது ஆபத்து வந்துடுமோன்னு பயந்து நானே உன்னை விட்டு விலக தயாரா இருக்கேன். அந்த நேரத்துல வேண்டான்னு சொல்லிட்டு இப்ப எதுக்கு இப்படி சீப்பா ஒரு நாடகம் ஆடுற? நான் உன் வாழ்க்கையில இருந்து போகணும், அவ்வளவுதானே, போயிடுறேன். அவன் அப்படியே திரும்பி நடக்க சயூரிக்கு தலை வேகமாக சுற்றியது. அவன் என்ன கூறுகிறான்? தன்னை களங்கப்படுத்தி அல்லவா செல்கிறான்? பிரிந்து செல்வது என்றால் பிரிந்து செல்லலாமே, ஏன் இப்படி தன் மீது களங்கத்தை சுமத்தி விட்டு செல்ல வேண்டும்? நடந்து செல்பவனை கோபமாக பார்த்தவள் வேகமாக ஓடி வந்து அவன் முன்னால் நின்றாள்.
என்ன உங்களுக்கு பிடிக்கலனா, நான் வேண்டானா அதை நீங்க நேரடியாவே என்கிட்ட சொல்லலாம். ஏன் தேவையில்லாம நான் ஒருத்தனை கட்டி பிடிச்சிட்டு ரோட்ல நின்னதா பொய் சொல்றீங்க? நானா பொய் சொல்றேன்? ஆமா, நீங்க தான் பொய் சொல்றீங்க. பொய் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல சயூரி. அப்போ நான் நடத்த கெட்டவன்னு சொல்றீங்களா? நீ நடத்த கெட்டவன்னு நான் சொல்லல. ஆனா அப்படி உன்னை நீயே காட்டிக்கிட்டு என்கிட்ட இருந்து பிரிஞ்சு போக நீ ஆசைப்படுற. நான் எதுக்கு உங்ககிட்ட இருந்து பிரிஞ்சு போகணும்? நான் உன்னை கொலை பண்ணிடுவேன்னு நீ பயப்படுற. தேவையில்லாதது பேசாதீங்க. உங்களுக்கு தான் என்ன இப்ப பிடிக்கல, அதனாலதான் இப்படி ஒரு பொய்ய சொல்லி என்கிட்ட சண்டை போட்டு என்கிட்ட இருந்து பிரிஞ்சு போக பாக்குறீங்க. சயூரி, நீ நல்லா இருக்கணும்னு மனசார நினைச்சிட்டு தான் உன்னை விட்டு நான் இப்ப பிரிஞ்சு போறேன். உன்னை தப்பா நினைச்சிட்டு நான் உன்கிட்ட இருந்து பிரியல. போறவர் என் மேல சேரவாரி இறைச்சிட்டுல போறீங்க, அதை எப்படி நான் ஒத்துக்க முடியும்? நான் செய்யாத தப்ப நான் ஏன் சுமக்கணும்? இருவரின் குரலும் மெல்ல மெல்ல உயர ஆரம்பித்தது. அதை கேட்டு வெளியே வந்த சயூரியின் அம்மா முதலில் அவர்களை சமாதானம் செய்யதான் நினைத்தார். ஆனால் இருவரும் பிரியும் தருணம் இதுவாக இருக்குமானால் பிரிந்து போவது அல்லவா நல்லது என்று அமைதியாக வாசலிலேயே நின்று விட்டார். இருவரும் இன்னும் காரசாரமாக ஏதேதோ பேசிக்கொள்ள இறுதியில் பலார் என்று சயூரியை அறைந்தான் பிறைசூடன். அவள் கன்னத்தை பிடித்துக் கொண்டு அப்படியே நின்று விட்டாள். அவள் இரு விழிகளும் நிறைந்து வழிந்தது. கட்டுனவ கண்டவனை கட்டி பிடிச்சிட்டு நின்னதா பொய் சொல்லிட்டு உன்கிட்ட இருந்து பிரிஞ்சு போற ஈன பிறவி நான் இல்ல. என்னுடைய கண்ணால பார்த்த உண்மையை தான் நான் உன்கிட்ட சொன்னேன். அது நீ தான், எனக்கு எந்த சந்தேகமும் இல்ல. வழிமறித்து நிற்கும் சயூரியை தள்ளிவிட்டு கோபமாகவும் வேகமாகவும் அந்த இடத்தை விட்டு சென்றான் பிறைசூடன். அவன் கண்ணிலிருந்து மறைந்ததும் திரும்பி வீட்டை நோக்கி நடந்தவள் வாசலில் நின்று கொண்டிருக்கும் அம்மாவை கண்டதும் அம்மாவை கட்டி கொண்டாள். நாங்க பிரிய போறோம்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியுதுமா. ஆனா அதை தடுக்க என்னால முடியல. என்ன தப்பான ஒரு சூழல்ல பார்த்ததா அவரு பொய் சொல்றாருமா. நான் தப்பான பொண்ணு இல்ல. அதை நான் அவர்கிட்ட சொல்லும் போது நீ தப்பான பொண்ணு இல்லதான், என்கிட்ட இருந்து பிரிஞ்சு போக நீ இப்படி நாடகம் ஆடுறேன்னு சொல்லிட்டு என்னை விட்டு போறாருமா. அம்மா பதில் கூறவில்லை. தன் மகளின் உயிர் இனி நிலைத்து நிற்கும் என்று நினைத்து மகிழ்வதா, இல்லை தன் மகளும் தன்னை போலவே ஒரு துறவியாக வாழப்போகிறாள் என்று வருந்துவதா? அவருக்கு புரியவில்லை. வேகமாக நடந்து வந்து தன் காரில் ஏறி அமர்ந்த பிறைசூடன் காரை முன்னோக்கி செலுத்தினான். மகிழன் தொடர்ந்து அழைத்து கொண்டே இருக்கிறான். ஆனால் அந்த ஹோட்டல் அறைக்கு வந்து சேரும் வரை பிறைசூடன் அழைப்பை ஏற்கவில்லை. அறைக்குள் வந்தவன் படுக்கையில் மெல்ல சாய்ந்தான். விழி மூடினால் சயுரி அந்த இளைஞனை கட்டிக்கொண்டு நிற்பதுதான் அவன் கண்முன் வந்து செல்கிறது. தொடர்ந்து மகிழன் அழைக்கவே அழைப்பை ஏற்றான் பிறைசூடன். சொல்லு மகிழா. என்னன்னா நான் எவ்வளவு நேரம் கால் பண்றேன், வெளியே போன நீ போன் எடுக்காம போனதா சயூரி சொன்னா. இப்பதான் வந்தியா? சயூரியாவது எடுத்து பேசி இருக்கலாமே. சரி, என்ன விஷயம் சொல்லு.
கஸ்தூரி கூறியதை மகிழன் கூற, என்ன சொல்ற? ஆமண்ணா, சிந்து கோட்டையூர் பொண்ணு. ஆனா இப்ப அவ ஆபத்துல சிக்கி இருக்கா. புகழ் கூட எனக்கு போன் பண்ணியிருந்தான். சிந்து கோட்டையூர்ல சிக்கிக்கிட்டா, ஆபத்துல மாட்டிக்கிட்டா, சார் கிட்டையும் சயூரி கிட்டையும் எதுவும் சொல்ல வேண்டாம், நாம மட்டும் போய் அவளை காப்பாத்தி கூட்டிட்டு வந்துடலாம்னு சொன்னான். சிந்து ஆபத்துல சிக்கிக்கிட்டான்ற விஷயம் அவனுக்கு எப்படி தெரியும்? கேட்டேன். சிந்து கடைசியா அவனுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்கா. முடிஞ்சா நீங்க கோட்டையூர் வாங்க, கடைசியா உங்களை ஒரு தடவை பார்க்கணும். என் உயிரை உங்களால காப்பாத்த முடியாது, ஆனா சாகிறதுக்கு முன்னாடி உங்களை பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். அப்படி மட்டும் ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்கா. அந்த மெசேஜ் அவன் அப்படியே எனக்கு ஃபார்வர்ட் பண்ணான். நான் அதை உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்றேன், அதை கொஞ்சம் பாருங்க. அடுத்த நொடி அவனது வாட்ஸ்அப்புக்கு சயூரி புகழுக்கு அனுப்பிய அந்த மெசேஜ் வந்து சேர்ந்தது. அதை அவன் வாசித்து பார்த்தான். தானும் சயூரியும் பிரிந்து விட்டோம் என்பதை மகிழனிடம் கூற விரும்பாத பிறைசூடன், சயூரியை நம்ம கோட்டையூர் கூட்டிட்டு போக வேண்டாம், அவ அங்க வந்தாதான் பிரச்சனை, என் கையால அவளுக்கு ஏதாவது ஆபத்து வந்துடுமோன்ற பயம் நம்ம எல்லார் மனசுலயும் அப்படியே இருக்கும். கஸ்தூரி சொன்ன மாதிரி நாம மட்டும் போய் சிந்துவை காப்பாத்தி கூட்டிட்டு வந்துடலாம். சரிண்ணா, அப்படின்னா நம்ம உடனே புறப்படலாம், இல்லைன்னா சிந்து உயிருக்கு ஆபத்து. இதே நேரம் பிறைசூடனே தன்னை தவறாக நினைத்து விட்டான். இப்படி ஒரு அவப்பேரோடு தான் ஏன் வாழ வேண்டும் என்று நினைத்த சயூரி சிந்துவையாவது காப்பாற்றிவிட்டு தன் உயிரை போக்கிக் கொள்ளலாம். தானும் பிறைசூடனும் தான் பிரிந்து விட்டோம், புகழேந்தியும் சிந்துவுமாவது சந்தோஷமாக வாழட்டும் என்று நினைத்தவள் மூங்கில் கம்புகளின் இடையில் சொருகி வைத்திருந்த அந்த வாளை எடுத்து அம்மாவுக்கு தெரியாமல் தன் பின்னால் மறைத்து வைத்துக் கொண்டு அம்மாவின் அருகில் வந்தாள். அம்மா, கஸ்தூரி போன் பண்ணிருக்கா, அவசரமா பாக்கணும்னு சொல்றா. நான் போய் அவளை பார்த்துட்டு வந்துடுறேன். அப்புறம் அம்மா, நான் வர லேட் ஆனாலும் நீங்க பயப்பட வேண்டாம். 3 நாய்களையும் உங்க பக்கத்துலயே வச்சுக்கோங்க. சரிம்மா, நீ போயிட்டு வா. அம்மா, அப்புறம் நீங்க எப்பவும் பூஜை அறைக்குள்ளேயே இருக்க பாருங்க. ஏம்மா? இல்ல, உங்களை சுத்தியும் ஆபத்து இருக்கே. சரிம்மா, நீ போயிட்டு பத்திரமா வந்து சேரு. நீ தனியா போற, நான் உன் கூட வரவா? இல்லம்மா வேண்டாம், நான் போயிட்டு சீக்கிரமா வந்துடுறேன். சரிம்மா. சயூரி ஒரு ஆட்டோ பிடித்து பேருந்து நிலையத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தாள். பிறைசூடன் மகிழன் புகழேந்தி கஸ்தூரியோடு கோட்டையூர் புறப்பட்டு விட்டான். மகிழன் புகழேந்தி கஸ்தூரி மூவரும் தங்கள் வகுப்பிலிருந்து சுற்றுலா செல்கிறார்கள் என்று கூறிதான் வீட்டிலிருந்து கிளம்பியிருந்தனர். பிறைசூடனின் கார் கோட்டையூரில் லட்சியமாக கொண்டு பயணிக்கிறது. காரை மகிழன் தான் ஓட்டுகிறான். பிறைசூடனின் கை குணமாகிவிட்டது. ஆனாலும் நீண்ட தூர பயணம் அல்லவா, அவன் கைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துவிட்டால் என்ன செய்வது? சயூரியின் வீட்டை தாண்டிதான் அவர்கள் கோட்டையூர் செல்ல வேண்டும். சயூரியின் வீட்டை நெருங்கிக் கொண்டிருக்கும் போதுதான் சயூரியின் அந்த வாள் பிறைசூடனுக்கு நினைவு வந்தது. சயூரியின் வீட்டிற்கு செல்லும் அந்த பாதையை எட்டியதும், மகிழா, கார் கொஞ்சம் நிப்பாட்டு, பிறைசூடன் கூற மகிழன் காரை சாலையோரம் கொண்டு வந்து நிறுத்தினான். என்னன்னா, சயூரி கிட்ட ஒரு அதிசய வாள் இருக்கு. கஸ்தூரி, சிந்துக்கு ஆபத்துன்ற விஷயத்த சயூரி கிட்ட சொல்லாம எனக்கு ஒரு தேவைன்னு சொல்லி அந்த வாளை கேட்டு வாங்கிட்டு வரியா? சார், சிந்து ஆபத்துல சிக்கி இருக்கிற விஷயம் சயூரிக்கு தெரியும். சயூரிக்கு தெரியுமா? எப்படி? அவ என் வீட்டுக்கு வந்திருந்தா சார். அவகிட்டதான் நான் முதல்ல எல்லா விஷயத்தையும் சொன்னேன். ஓ, அவ உன் வீட்டுக்கு வந்திருந்தாளா? ஆமா சார். அப்போதுதான் அவன் சாலையோரம் கண்ட அந்த சயூரியின் விழிகள் நீல நிறமாக இருக்கவில்லை என்பது அவன் நினைவிற்கு வந்தது. சயூரி கண்ணு நீல கலர்ல இருக்கும், ஆனா நான் பார்த்த அந்த பொண்ணுடைய கண்ணு நீல கலர்ல இருக்கலையே. ஒருவேளை கிளாஸ் போட்டிருந்தாலோ, நான் தான் அதை கவனிக்கலையோ? குழம்பி போனவன், சரி நீ போய் அந்த வாளை வாங்கிட்டு வா, சயூரி கூட வரேன்னு சொன்னாலும் கூட்டிட்டு வர வேண்டாம். இல்ல சார், நீங்க போய் கேக்குறது தானே நல்லது. இல்ல அது சரிப்பட்டு வராது, நீ போய் வாங்கிட்டு வந்துடு. சார், நாங்க எல்லாருமே உங்களை கவனிக்கிறோம், உங்க முகமே சரியில்லை. நான் சயூரிக்கு கூட போன் பண்ண, அவ போனே எடுத்து பேசல. உங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனையா சார்? சேச்சா, அப்படியெல்லாம் எதுவும் இல்ல, நீ போய் வாளை வாங்கிட்டு வந்துடு. Okay sir. காரின் கதவை திறந்து கொண்டு வெளியே இறங்கிய கஸ்தூரி சயூரியின் வீட்டை நோக்கி நடந்தாள். கஸ்தூரி சயூரியின் வீட்டை அடையும் போது அவளது அம்மா மட்டும் 3 நாய்களோடு வாசலில் அமர்ந்திருப்பதை கண்டவள், சயூரி எங்கம்மா வீட்டுக்குள்ள இருக்காளா என்று கேட்டாள். அவளை கண்டதும் சயூரியின் அம்மாவுக்கு வியப்பு. உன்னை தேடி உன் வீட்டுக்கு தானே வந்தா, என்ன தேடி வந்தாளா? ஆமா. சரிம்மா, நான் வீட்டுக்கு போய் பாக்குறேன். சயூரி கிட்ட ஒரு வாள் இருக்குதாம், அதை கொஞ்சம் வாங்கிட்டு வர சொல்லி பிறைசூடன் சார் என்ன அனுப்பி வச்சாரு. அந்த வாளை கொஞ்சம் எடுத்து கொடுக்குறீங்களாம்மா? இருமா. வீட்டிற்குள் சென்றவர் அதே வேகத்தில் திரும்பி ஓடி வந்தார். அந்த வாளை காணும்மா, ஏதோ பிரச்சனை இருக்கு. கண்ணன் தம்பி இப்ப எங்க இருக்காரு? அவரு ரோட்ல நிக்கிறாருமா, வாமா என்றவர் அவளுக்கு முன்னால் ஓட ஆரம்பித்தார். கஸ்தூரியும் அவர் பின்னால் ஓட 3 நாய்களும் அவரோடு ஓடியது. பகுதி 18 நிறைவடைந்தது. பகுதி 19 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.